aahakalyanam சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே மகா ரொம்ப சந்தோஷமா பாட்டி சொன்ன மாதிரியே பூஜைக்குண்டான எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த சித்ராதேவி சந்தோஷமா இருக்க மகா எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கி அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்றதுக்காக அங்க இருந்த குத்து வழக்க தள்ளி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன மகா இப்படி செஞ்சு வச்சிருக்க, பூஜை இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போறாங்க, ஆனா நீ என்னடானா இங்க பூஜை நல்லபடியா நடக்கக்கூடாதுன்றதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியே. ஏன் காயத்ரி இங்க தன்னுடைய மருமக அனாமிகாக்கு முன்னுரிமை கொடுக்கறது பிடிக்காம தான் நீ இப்படி வேணும்னு தானே செய்யற அப்படின்னு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறாங்க சித்ராதேவி. சித்ராதேவியோட சத்தத்தை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே அங்க வந்து பார்க்க இங்க சித்ராதேவி, பாத்தியா காயத்ரி இந்த மகா என்ன பண்ணி வச்சிருக்கான்னு, பூஜைக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்றேன்னு வேணும்னே இந்த குத்து விளக்க கீழே தள்ளி விட்டுருக்கா பாரு. பூஜையோட மகிமை தெரியாத மகாவெல்லாம் இங்க எதுக்கு பூஜைக்குண்டான ஏற்பாடை செய்ய சொல்றாங்களோ தெரியல அப்படின்னு ஒரு பக்கம் சித்ராதேவி சொல்ல, இதை கேட்டு தாங்க முடியாத காயத்ரி சித்ராதேவி சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு மகா என்னவோ வேண்டா வெறுப்பா பிடிக்காத நிலைமையில சூர்யாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, இந்த ஐஸ்வர்யா ஒரு படி மேலே போய் தான் கர்ப்பமா இருக்கேன்னு பொய் சொல்லி தானே இந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கா. இப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த மகா மட்டும் என்ன நம்ம குடும்பத்துக்கு ஏத்தவளவா நடந்துக்க போறா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. இங்க மகா, நீங்க நான் செஞ்சது தப்புனா என்ன மட்டும் திட்ட வேண்டியதானே, தேவையில்லாம எதுக்கு என்னோட குடும்பத்தை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாட்டி, என்ன காயத்ரி பேசுற, இன்னைக்கு பூஜை செய்யறது இங்க அனாமிகாவும் விஜயும் மட்டும் கிடையாது, நம்ம மகாவும் சூர்யாவும் ஐஸ்வர்யாவும் கௌதமும் தான் பூஜை பண்ண போறாங்க. அது தெரியாம நீ என்னவோ அனாமிகா மட்டும்தான் பூஜை செய்யணும் அப்படி இப்படின்னு இங்க மகாவோட குடும்பத்தை ஏன் ஏளனமா பேசிட்டு இருக்க, நீ பேசுறது ரொம்ப தப்பு காயத்ரி, எப்ப பார்த்தாலும் இங்க அனாமிகாக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு மகாவை ஏன் தரக்குறைவா பேசுற அப்படின்னு திட்டுறாங்க பாட்டி. உடனே அனாமிகா பாட்டி கிட்ட, என்ன பாட்டி சொல்றீங்க, எனக்கு தானே இப்ப கல்யாணம் ஆயிருக்கு, நானும் விஜயும் தானே இந்த பரிகாரத்தை செய்யணும், இந்த பூஜையை செய்யணும், அப்புறம் எதுக்காக மகாவையும் ஐஸ்வர்யாவையும் கூட இந்த பூஜையில உட்கார வைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம எங்க அத்தை காயத்ரி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, எனக்கு சரிசமமா மகாவும் ஐஸ்வர்யாவும் இந்த பூஜையில இருந்தா எனக்கு என்ன மதிப்பு கொடுக்கறதா அர்த்தம் அப்படின்னு கேக்குறாங்க அனாமிகா. அங்க வந்து ஐஸ்வர்யா மகா கிட்ட, என்ன மகா பாத்துட்டு இருக்க, பூஜையை செய்யணும்னு பரிகாரத்தை செய்யணும்னு அனாமிகா தானே ஆசைப்பட்டுட்டு இருக்கா, அப்ப எதுக்கு பூஜைக்குண்டான ஏற்பாடெல்லாம் நீ செஞ்சிட்டு இருக்க, அனாமிகாவையே செய்ய சொல்ல வேண்டியதானே? அது மட்டும் இல்ல அனாமிகாக்கு உதவி செய்ய தான் காயத்ரி அத்தை இருக்காங்கல்ல, நீ முதல்ல இங்க வா மகா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா மகாக்கு மனசு ரொம்ப கவலையா இருக்கு. என்னதான் இருந்தாலும் என்ன பேசினாலும் எப்ப பார்த்தாலும் வீட்டில் உள்ள எல்லாரும் என் குடும்பத்தையே வம்பிழுத்து என் முன்னாடி அவமானப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு வருத்தப்படுறாங்க மகா. ஆனா பாட்டி ரொம்ப கராரா காயத்ரி கிட்ட இந்த பரிகாரத்தை செய்யறதா இருந்தா 3 ஜோடிகளும் கண்டிப்பா ஒன்று சேர்ந்து தான் இந்த பூஜையை செஞ்சே ஆகணும், அப்படி இல்லாம இருந்தா இந்த பூஜை நிறைவேறாது அப்படின்னு சொன்னதால வேற வழியே இல்லாம இங்க 3 ஜோடிகளும் ஒன்னா உட்காந்து அந்த பரிகாரத்தையும் பூஜையவும் நல்லபடியா செஞ்சு முடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பூஜை முடிஞ்ச கையோட ரொம்பவே கோவமா இருந்த அனாமிகா இங்க மகா கிட்ட, அத்தை சொன்னதுல எந்த தப்பும் இல்லை, உங்க குடும்பத்துல உங்க அம்மா பெரிய நாடகத்தை போட்டு நீங்களும் ஐஸ்வர்யாவும் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணுன்ற நோக்கத்துல தானே உங்களை இங்க அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா நான் அப்படி கிடையாது. உங்க தராதரம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. அதை விட்டுட்டு என்னையோ இல்லை எங்க அத்தையவோ எல்லார்கிட்டையும் மாட்டி விட்டு போட்டு கொடுத்து திட்டு வாங்கணும்னு நினைக்காதீங்க மகா. நீங்க இந்த வீட்டு வேலையை செய்யறது, பூஜைக்குண்டான ஏற்பாடெல்லாம் செய்யறதுன்னு அமைதியா இருந்துக்கோங்க. என்னைக்கும் என் வழியில தலையிடணும்னு நீங்களோ இல்லை பிரபாவோ நினைச்சிங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு திட்டுறாங்க. ரொம்பவே பொறுமையா இருந்த மகா ஒரு கட்டத்துக்கு மேல தாங்க முடியாம, போதும் அனாமிகா, இவ்வளோ நேரம் என்னை பத்தி பேசிட்டு இருந்தீங்க, நான் பொறுத்துட்டு இருந்தேன். ஆனா என் குடும்பத்தை பத்தியும் பிரபாவை பத்தியும் பேசுனீங்கன்னா எனக்கும் கண்டிப்பா கோபம் வரும். நானும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்னதான் எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை நான் பண்ணிக்கிட்டாலும் இந்த வீட்டோட மூத்த மருமகனா, அதனால நீங்க பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுங்க. இந்த வீட்டில் எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு செய்யறேன்னா மற்றவங்களுக்காக இல்லை, என்னோட மன நிறைவுக்காகவும் எனக்கு வேலை செய்ய பிடிக்கும். அதனால தான் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கேனே தவிர்த்து நீங்கள் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் என்னை பற்றியும் பிரபாவை பற்றியும் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. பிரபா உங்கள் வழியில் இனி வரவே மாட்டா. அது தெரிஞ்சிருந்தும் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு பார்க்காதீங்க அப்படின்னு கராராக சொல்லிடுறாங்க மகா.